விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருட பலன் எப்படி இருக்க போகுது, கிட்டத்தட்ட இந்த ஒரு வருட காலங்கள் நீங்கள் அடையக்கூடிய யோகங்கள் என்ன, என்னென்ன சாதகம், என்னென்ன பாதகம், இதெல்லாம் முழுசாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு எப்போ யோகம் அடைய போகுது அப்படின்னாக்கா, ஆல்ரெடி இப்போ வந்து பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது சில பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தினாலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறில் இருக்கார். மே மாதத்துக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல வந்து அமர போகிறார். மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நிகழப்போகுது. குருவால் உங்களுக்கு கோடி நன்மைகள் நிகழப்போகிறதுக்கு மே மாதத்திற்கு அப்புறம் காத்து கொண்டு இருக்கிறது. அது வரைக்கும் வந்து கொஞ்சம் சில தோய்வுகள் சில பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் வந்து ஏதோ நிம்மதியான தூக்கம் படுத்தா வந்து எல்லா கஷ்டத்தையும் மறந்து உறங்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இருக்கீங்க. ஏன்னா பதினொன்று பன்னெண்டாம் இடத்தினுடைய இடத்துல பார்வை விழுது. அடுத்தது குடும்பஸ்தானத்தையும் வந்து இப்போ தற்போதைக்கு குரு பார்க்கறதுனால ஓரளவுக்கு எந்த பிரச்சனைகளையும் சமாளித்து பேசி நடத்தக்கூடிய இடத்துல இப்போ இருந்துட்டு இருக்கீங்க. பதினொன்றாம் இடத்துலையும் வருமான ஸ்தானத்துலையும் பார்க்கறதுனால பொருளாதார தட்டுப்பாடுகள் மே மாதம் வரைக்கும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. அதன் பிறகு குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சியினால நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் காத்துட்ருக்கீங்க. குரு வந்து உங்களுக்கு நன்மையை செய்யறதுக்கு காத்துட்ருக்காரு. சனீஸ்வர பகவான் என்ன செய்யறதுக்கு காத்துட்ருக்காருனாக்கா, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்ருக்காரு. தொழில் வியாபாரம் சார்ந்த முடக்கங்களில் தோய்வுகள் ஏற்படுது, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் தாமதப்படுது. இதுக்கு முக்கிய காரணம் சனீஸ்வர பகவான். அடுத்தது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழிலும் பாதிக்குது. நீங்கள் வேலைகளாக செஞ்சிருந்தாலும் சிலர் வேலை கம்பெனியில் போய் வேலை செய்வாங்க, அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு கொடுக்கும், சுயதொழில் செய்கிறவங்களுக்கும் பாதிப்பு கொடுக்குது. இப்போ சனியால் உங்களுக்கு என்ன நடக்குதுனாக்கா, உங்கள் ராசியும் பார்க்குறாரு, ப்ளஸ் வந்து வியாபாரம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப பாதிப்பு கொடுக்குது சனீஸ்வர பகவான் தான். இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சு போனோம் அப்படின்னாக்கா சனிக்கு உண்டான பிரீத்தியை ஓரளவுக்கு செய்யுங்க, உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். இப்பொழுது நீங்கள் என்ன செய்யணும், ஏன்னா ரெண்டரை வருட காலம் உங்களுக்கு சனி வந்து பார்வை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் கிடையாது, இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, வருடம் ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுறது. அடுத்தது பக்கத்தில் ஏதாவது விநாயகர் கோவிலோ ஆஞ்சநேயர் கோவிலோ போயிட்டு சனிக்கிழமையில் போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களையும் உங்களுடைய சோம்பேறித்தனம் விலகும், உங்களுக்கு உங்களுடைய வேலைப்பாடுகள் வேகமாக நடக்க ஏதுவாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா கம்பெனிலேயோ இல்லை வே தொழிலையோ வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். முடக்கமெல்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். ஒரு நாலு அஞ்சு வாரம் செஞ்சது பிறகும் நிறைய மாற்றம் இருக்கும். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு குறைஞ்சது பதினொரு வாரமோ இருபத்தொரு வாரமோ நீங்கள் போயிட்டு வர்றது தான் விசேஷம். ஒரு வாரம் ரெண்டு வாரம் போயிட்டு மாறலையா அப்படிலாம் கேட்கக்கூடாது. இதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து அதுக்குண்டான ரிசல்ட்டை எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து என்னென்ன தசாபுத்தி போகுது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு தெரிஞ்சு மற்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும். நல்ல தசாபுத்தி போகுதுன்னா பாசிட்டிவாக கொடுக்கும். இதே கொஞ்சம் தசாபுத்தி சரியில்லைன்னா நெகட்டிவான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகுவால் பெரிய வந்து பாதிப்பு கிடையாது. ஏன்னா ராகுன்றது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நீர் ராசியில் இருக்கார். படிப்பு சம்மந்தமாக நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னாக்கா கட்டாயமாக தாராளமாக போகலாம். இதெல்லாம் வந்து அமைச்சு கொடுக்கும். கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான், ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இப்போ சனியால் மட்டும்தான் பாதிப்பு இருக்குது. அவருக்கு மட்டும் பிரீத்தி செய்து வாழ்க்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தை நல்ல வருடமாக மாற்றிக்கிங்க. நன்றிங்க. சிவாய நம.